சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவ சிதம்பரம். இன்றைய அடியன் வந்து வீடியோ போட கொஞ்சம் தாமதமாயிருச்சு. இன்றைய தின அமாவாசை தினம், அதுவும் ரொம்ப முக்கியமான அமாவாசை, மகாலய அமாவாசை. அப்படின்னா என்னன்னு அடியேன்னு சொல்கிறேன். என்னன்னா, எல்லா அமாவாசை விட ஒரு தலைமை ஒரு பெரிய மிகப்பெரிய அமாவாசை, சரியா? வருடத்தில் ஒரே ஒரு முறை வரும் அமாவாசை. இந்த அமாவாசையை நீங்கள் வந்து வ- வழிமுறை பண்ணுனீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் நான் நீங்கள் தவற விட்ட எல்லா அமாவாசையும் வழிபட்ட ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதை விட எப்பயும் அடியேன்னு சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம், சரியா? உங்களால் முடிஞ்ச ஒரு மண்டபம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் குலதெய்வத்திட்ட கொடுத்து உங்களுடைய மனசில் உள்ள விஷயங்களை சொல்ல வேண்டாம், அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இன்னொரு விஷயம், ஒரு முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு விஷயம் செய்யுங்க. சாப்பாடாகட்டும், ஏதோ ஒரு விஷயம் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. முக்கியம் முழுக்க முழுக்க காகத்திற்கு வந்து காக பகவானுக்கு வந்து எள் கலந்த சாதம் வந்து வச்சிருங்க. ஏன்னா இன்னைக்கு இரவு தான் ஆரம்பிக்குது. அதனால நீங்கள் இந்த பகலில் வந்து உங்களால் எப்போ முடியுதோ செஞ்சிடலாம், சரியா? ப பன்னிரெண்டு மணிக்கு முன்பு வைங்க, இல்லைன்னா இரண்டு மணிக்கு மேலே மேலே வைங்க. காகத்துக்கு சாதம் படைச்சு சாமி கும்பிட்டுருங்க. அதுவும் இல்லாமல் வந்து குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். முன்னோர்கள் வழிபாடு வந்து மிக மிக அவசியம். மகாலய அமாவாசை இருக்கிறதுலே பெரிய அமாவாசை. இந்த அமாவாசையை வந்து தவற விட்டுறாதீங்க. அடியேன் வந்து அண்ணாமலைக்கு கிளம்பிட்டேன். சிவாய நம்ம. திருச்சிற்றம்பலம், திருவண்ணாமலை அண்ணாமலை அருணாச்சலத்துறை நான் ஐயாவை பார்க்க போகிறேன். சிவ சிவா.